Welcome back RBSP channel. இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக மொட்டை மாடியில் என்ஜாய் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு வந்து நாங்க குளிக்க போறோம். வாப்பா. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
என்னது?
வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. போடலாம் போடலாம். எல்லாரும் வாங்க, வந்துட்டோம். யூடியூப் சேனல் பார்க்கலாம், வந்துட்டோம்.
சப்ஸ்கிரைப் பண்ண
மறந்துடாதீங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை
கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோல இருக்க ப்ளூ பஸ் அதை கிளிக் பண்ணுங்க.
Red colour button. Subscribe பண்ண
மறந்துடாதீங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை இவரை தான் இப்போ குளிக்க வைக்க போறோம்.
கிளிக் பண்ணுங்க. ஜான்.
ஊத்திடுவேன், உங்க அம்மா வந்தா திட்டுவாங்க. போயிடு, ஓடிடு.
சாம் சாம் பாப்பு சாம்.
அப்புறம் உங்களை குளிக்கும் போது காட்ட மாட்டேன். ஏய், வர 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 வர. ஐயோ. கருப்பே நம்மளை பார்த்துட்டான். பார்த்துட்டு மேலே வரான்னு நினைக்கிறேன். அவனுக்கு வர்றதுக்கு வழி இருக்காது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பசங்க வெளியே போய் விளையாடுறாங்க. அதுவும் ஃபஸ்ட் டைம் கோலி விளையாடுறாங்க. நான் வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சால் வெளியே போய் விளையாட மாட்டாங்க.
சைக்கிள் எடுத்து வந்து வேணா ஓட்டி. ஏய், அவங்க நீ எதுக்காத உனக்கு கோழி வேணுமா? சைக்கிள் எடுத்து வந்து ஓட்டு. போ. சைக்கிள் எடுத்து வந்து ஓட்டு, போ. ஆ கோலி இல்லையே.
பாப்பா பார்த்துட்டா. சஷ்மிதா மேலே வரா. அப்பா வந்தோடனே அடிக்கணுமா? வேணாம் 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 வேணாம். சரி சரி சரி, ஏன் அடிக்கிற?
எனக்கு தெரியும் நீ எங்க இருந்த.
எங்க இருந்த?
நீ கிளம்பும்போது இங்க தான் வந்தியா?
ஆமா.
தெரியும் எனக்கு.
சரி.
அப்பா மேலதான் இருக்குன்னு தெரியும் எனக்கு.
ஆ, இப்பதானே பார்த்த. பார்த்துட்டாமா? கொய்யால பார்த்துட்டாமா? என்ன தம்பி போஸ்ட் கொடுக்குற?
வராது.
நீ ஏன் வர? எங்க வர? ஏய், எப்போ வந்த? கோலி விளையாண்டியா?
இந்த கருப்பன் பாரேன், நம்ம வீட்டு பப்பி இது, டேஷ் உண்டு. ஒரு பேர் கரப்பன். கரப்பா வா, உள்ள வா, வா உள்ள வா, உள்ள வா, வா இங்கே உள்ள வா. ஏய் வா உள்ள வா, வா வா உள்ள வா, வா மேலே வா, வா வந்துரு வந்து.
லட்டு இப்போ ஏற போற பார்த்து நேரங்களா ஏறா.
பேரே லட்டு தானா?
ஆஹா.
அங்கே
தப்பான பேர் லட்டு.
ஆ, செல்ல பேரா?
ஆஹா, கெட்டான பேர் வந்து பெகலாதன்.
அவர் சூர்யா அஜித் ஃபேனா அப்போ? ஏ, உனக்கு யாரா ரொம்ப பிடிக்கும்?
ஆனா ரொம்ப சிக்கம் அவரு.
அஜித்தா? என்ன பண்ணுவாரு அவரு?
ஆனா அவரு ரொம்ப சிக்கம்.
அஜித் என்ன பண்ணுவாரு?
ரிவர்ஸ் இருப்பாரு.
வேற யாரு பிடிக்கும்?
அப்படியே மாய போரு.
ஆ.
அண்ணா வச்சுவாரு.
எதுல?
மேல போய் ரிவர்ஸ் அந்த அண்ணா வச்சுடுவாரு.
ஓ, பைக்கில் மேலேயே எகிரி அந்த அண்ணா வெடிப்பாரா? ஓ, அதை சொல்றியா?
ரத்தம் நிறைய கொட்டும்.
ஆ.
அது போறான் பாருங்க. ஏன்டா அப்பா பிடிக்காதுன்னு சொல்ற டுபாகுற?
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இது விதெல்லாம் காட்டுறான்.
ஏய், என்ன பண்றாருப்பா?
விதெல்லாம் காட்டுறான்.
ஏய், ஒரு ஹீரோ அவரு.
ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
அதுக்குள்ள மாத்திட்டு விஜய் தான் பிடிக்கும்டாமா.
சரி, விஜய பாட்டு.
என்ன மூமெண்ட்? மனமே பித்த.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
அடிப்போம். ஐயோ, அஷ்டாமா பின்னாடியே வந்த என்ன அஷ்டம் பாரேன்.
இப்ப நீங்க சொல்லுங்க, அவனை போய் அடிங்க.
அடிக்கும் போது விட்டுட்டாமா கையில.
வாமா.
ஆமாமா.
திரும்பி போய் அடிங்க, கை கழுவினு.
வேகமா விடாத, விழுந்துட போற. ஓகே.
இப்ப நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்லணுமா?
இதோ இந்த வீடியோவை யாருக்கு அனுப்ப போறீங்க?
ம். எல்லாருக்கும்.
சரி, எங்க அம்மா போன்லயே ஒரு வாட்டி அமைக்க விட்டுருங்களா?
ஒரே குத்து மூக்கு.
ஐயோ, அமைக்க விட்டு அனுப்பிச்சு விடுன்னு சொல்ல அமைக்க விட்டு.
சரி, அனுப்புறேம்மா.
ம்.
அந்த மாதிரி போட்டுட்டு பண்ணலான்னு செட் ஆகலை, மெயின்டைன் பண்ண முடியல. பெரிய தோட்டமாயிடுச்சு, மெயின்டைன் பண்ண முடியல, டைம் இல்லை. அதனால் சுத்தமாக டோட்டலாக எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. என்னம்மா வரல?
நீ வந்தால் தான் வரணும்.
அதான் வரணும்.
இப்போ நாங்க குளிக்க போறோம்.
ஆ, come on, continue.
Hi friends, இன்னைக்கு வந்து நாங்க குளிக்க போறோம். அங்க பாருங்க, எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ அப்பாலாம் பெருக்கிங்கிறாங்க. அதனால நாங்க இப்போ குளிக்கிறோம். அப்பா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க.
ஓகே.
வாங்க, இங்க பாருங்க, இது உட்காந்துக்கிறோம். அப்பா, நான் அவுக்கு வா. அப்பா, அப்பா.
ஏய்.
அப்பா.
ஓ.
நான் உச்சா போக போறேன்.
அப்படியே போ. ஐயோ, ஜட்டிலே உச்சா போயிட்டியா? ஆ, cut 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 பண்ணுங்க, கட் பண்ணுங்க. ஆ, ஓகே, போயிட்டியா? உச்சா போயிட்டியா? ஐயையோ, பேக்கல் ஜட்டிலேயே உச்சா போச்சு. இதே கேட்டுறாரு யாருக்கு பிடிக்காது.
அப்பா, இதெல்லாம் நீங்க பாத்தீங்க, அவ்வளவுதான்.
இரு.
இந்த வந்து சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ ஆ சொல்லு சொல்லு, வா இங்க சொல்லிட்டு போ. ஏதோ பாப்பா ஏதோ சொல்ல போறா. ஆ சொல்லு, என்ன சார்?
டேய், தண்ணி கம்மியாக ஆக்கிடாம.
சொல்லு, யார் யாருக்கெல்லாம்?
யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குளிக்குதோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க.
ம்,
அப்பா, போதும் போதும்.
ஓகே ஓகே.
டேய்,
மொட்டை மாடியில் ஓப்பனாக ஜாலியாக குளிக்கிறதுக்கா?
இரு இரு, டேய் இரு, உள்ள பாத்து வா.
ம், ஓகே. குளிங்க, கேமரா மேலே தண்ணி ஊற்றாம குளிங்க. விளையாடணுங்க, ஆனால் பைப்பை பிடிக்காத, உடச்சிட போகிறேன்.
கருப்பே, கருப்பே, இங்க வா. You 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 you, இங்க வா. யூ. அப்பா, போடு வா.
ஆ போடு, கருப்பனுக்கு கூப்பிட்டா தண்ணி ஊற்றுங்க.
லட்டு, இங்க வா. யூ you கருப்பே, யூ.
ஏய்
வா, வந்தா பாரு. வந்தா பாரு. அப்பா, அவனை உள்ள தூக்கிடுவான். இல்லவா? இல்ல.
ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
இரு, அவனுக்கு தண்ணி ஊத்து.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
அப்புறமா கொளுத்திக்கலாம். கீழே போய் எங்கன்னா போட்டு, இல்லை அப்படியே கீழே குப்பைக்காரங்கிட்ட எத்தனை போனால் போட்டுக்கலாம். அதை இந்த அப்படியே வெளியே தூக்கி விட்டு போடு.
டேய். உன்னை இங்கெல்லாம் போட்டா தானே ஊத்துறோம். ஓகே, அக்கா சொல்ல மாதிரி நீ இப்ப குளி. சோப்பா நான் தரேன், இரு.
பேசவே மாட்டேற.
இருப்பா, இதோ நான் காலைல சோப்பு போடுறேன். இதோ பாருங்க, லட்டு சும்மா போயிட்டு அந்த மாதிரி ஊத்திக்கிறோம்.
ஏய்
தலையில தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு ஊற்றிக்கினா பாரேன்.
இரு, இருப்பா, இரு, காட்டு. இரு, கை காட்டு, கை காட்டுறா. போடா. இரு, முதுகு காட்டியா? முதுகுலாம் தேக்க வேணாம். தண்ணிக்கா தேக்குவாங்க. இப்போ தண்ணி ஊத்து. இப்போ இது ஜட்டிலாம் தேய்ச்சி இப்போ உடம்புல இருக்கிற எடுத்து ஜட்டிலாம் தேய்ச்சிக்கோ. இதை பாருங்க. ஐயோ, கை. ஏன் ஏன் இந்த பாரு,
என்ன பண்ற? ஜட்டிக்கு போட்டுக்கிற? ஐயோ, எங்க காலில் போடுற?
காலுக்கு தானே பாரு, பாரு.
இன்னும் அதுக்கு மேல குனிய மாட்டியா? சோப்பு போட்டு தேய்க்க சொன்னா என்னமோ தடவிங்கிற. ஜட்டிக்கு போயிட்டு. ஏய், நீ போடல, சோப்பு போடுறா, சோப்பு போடுறா.
போட்டு விடு. அப்பா, அம்மா, நேற்று நாங்க அம்மா நின்னுக்கணும். அம்மா, மோட்டர் போட்டு தண்ணி வரல.
Done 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 done. இவரை தான் இப்போ குளிக்க வைக்க போறோம்.
டேய் வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா?
சொல்லு பாப்பா, நீ சொல்லு. ஏய் பாப்பா, நீ போய் சொல்லிட்டு. இவரை குளிக்க வைக்க போறோம்.
அப்ப நான் ஒரு அடி குளிக்க வச்சிருந்தேன்ப்பா.
நான் இதே ஃபர்ஸ்ட் டைம் குளிக்க வைக்கிறேன் அவரை. வழி விடு, வழி விடு, வழி விடா, எடே போயா, எடே போயா.
ஏய் அங்க குளிருது, ரெண்டு பேரையும் முதல்ல அனுப்ப.
நான் குளிக்க வச்சுதானே நேத்தா.
அவங்க ரெண்டு பேரையும் முதல்ல அனுப்பு. அவங்களுக்கு குளிர் வந்துச்சு அங்க பாரு, அவங்க பாரு.
அவ்வளோதான், சோப்புலாம் போட்டாங்களா, முடிச்சிட்டாங்க.
இல்ல நீ போட்டு தேய், மொத்தம் உப்பு மொத்தம் இருக்கும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
இந்த நாய்க்குட்டியை குளிக்க வைப்போம்.
ஐயோ, சனியன் சடவோட ஆரம்பிச்சிருச்சே. நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
நீ
எப்படி நான் மூஞ்சி கழுவி தரேன்?
ஐயோ ஐயோ,
இரு இரு, ஓடி போச்சு. சோப்பு எடுத்து ஓடவே.
வா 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 பாப்பா, நீ வா.
நான் மூஞ்சி கழுவி போறேன்.
நான் போ.
அப்பா அப்பா அப்பா, எனக்கு அனுப்படி
ஏய் சலுமா, எதுக்கு இப்பவே கால்ல வந்துக்கிட்ட? அதெல்லாம் மேரேஜுக்கு பின்னால வந்துக்கலாம்டா டார்லிங்.
ஏய் விடா விடா விடு, நான் வந்து தூக்கிறேன். பாப்பா வாமா, இங்க வாமா.
வா, அனுப்படி ஒரு வாட்டி எடுத்து விட்டாப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா, அனுப்படி எடுத்து.
டேய் டேய், தள்ளி போடா.
சோப்பு போட்டு ருபி அது அழுக்கே போல.
யா
பாப்பா காஞ்சி போச்சு.
அப்பா அப்பா, அனுப்படி ஒரு வாட்டி எடுத்து.
மூஞ்சில தண்ணியே இல்லை, கண்ண மூடு.
உட்காந்துட்டு ஏந்து வாங்க கடைசி.
ஓடு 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 போற.
வா வா, ஜட்டி தூக்கிட்டு வா ஜட்டி.
டேய் டேய் டேய், அதுல உட்கார முடியாதா? டேய் டேய் டேய், தெனாலிராமா, டேய் எந்திரா எந்திரா, உட்கார முடியாதா?
டேய், அவன் உட்காருவான் பாரு.
எந்திரா. இதுல எப்படி உட்காருவ?
அப்பா ஒரு அண்ணன்
ஒரு அண்ணன் கூட எடுத்துன்னு வரேன் நான். நீ நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு. ஒது ஆ, இன்னும் உள்ள உட்கார வைக்கிறேன் நான், நில்லு.
The pace when I'm running, I always take what I want and I always give it 100. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe.
ஏய் ஏய், போதும்டா போதும்டா. டேய் டேய் டேய், காஞ்சிர போதுடா.
இங்க இரு, ட்ரெஸ் போட்டு நான் குளிர் தெரியாது.
ஆ சரி, போ போது போ. ஆ போ, போதும்.
இங்க குளிர்.
உட்கார வைக்க முடியாது, ஏந்திரு.
ஏய் வா வா வா.
ஆ போ போ, அம்மாட்ட போ. போ, ஏன் போ, ஏன் ஊத்துறேன், தண்ணி ஊத்துற போ. தண்ணி ஊத்துற, நீ போ. போனா ஒதுங்க அவனுக்கு. போ போ போ, போடு போடு போடு.
ஏய் ஜட்டி ஜட்டி உட்கார்.
அவனுக்கு ஒத்துக்கணும். ஓகே, இந்த பையனை குளிக்க வச்சிடலாம். டேய் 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 டேய், இதா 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 இதா,
போன்ல பிரைட்னஸ் இல்லை. நீ போய் கீழே தம்பிக்கு ஒரு டவுசர். ஏய் ஏய், இங்க நின்னு பாரு. போ போ, அவனுக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்துன்னு வந்து. ஆ வா வாப்பா.
Head and shoulder.
உக்கு காப்பி குடிக்கிற நாய்களுக்கு நெஸ்காப்பி கேக்குதோ?
ஏய் வாடாங்க வாடாங்க.
டேய் டேய் டேய்,
டேய் டேய் டேய், பல்லா காட்டாதடா, போடா.
பொம்பளைடா பொம்பளை வா, வரியா?
டேய் இரு இரு,
இங்க பாரா, குளிரு தானே.
போடா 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 போடா, போடிடா, அடிச்சிட போறாங்க, போடிடா.
இங்க வாயா, இங்க வாயா.
தலைக்கு ஊற்றக்கூடாது, தலையில தண்ணி ஊற்றிட்டோம் அவ்வளோதான், அவனை பிடிக்க முடியாது. அப்புறம் கோல்ட் ஆகிடும்.
குளிரு
தலையில எப்பவுமே தண்ணி ஊற்றணும்னா முத உடம்பு, வயிறு, தூட்டு, காலு.
ஏய், நின்னு தலையை
படுறா டேய், படுறா படுறா டேய்.
உட்காராத, லட்டு உட்கார.
வெள்ளைக்கு போடு, வெள்ளைக்கு போட்டு.
எப்படி?
ஆ
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படியே பேசிட வேண்டியதா.
பின்ன நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் போட்டு.
ஆமாம்மா, என் ட்ரெஸ்லாம் நினைக்கிறாம்மா. புனா அப்படிங்க வாயா. இந்த பையன்
சரிங்க வாயா.
ஹெட் அண்ட் ஷோல்டர் போட்டு குளிக்கிறான்.
சொல்லுப்பா, ஐடியா இல்லாம ஒரே டென்ஷனா இருக்கு.
அப்படியா?
ஏதாவது சொல்லு.
அதனால
ஏய் நீ ட்ரெஸ் பண்ணினியா? ஏய் என்ன அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிற? தம்பி வாழை காட்டு, வாழை காட்டு, தினியா திருப்பி தூத்த காட்டு, மேலாம் ஏறாது, அப்படியே இரு. குழந்தை மாதிரி தானே அவனும் ஒரு குழந்தை தானே நம்ம வீட்டில். ஆமாம். ஏய் வாழை நேரம் இருக்குடா. ஏய் நேரா அடிங்க கொய்யால நேரம் ஆக்குடா. டாய் எல்லா நாய்ங்களும் ஒன்றா குளிக்குதே.
ஐயோ, அப்பா காலா
ட்ரெஸ் போட்டுக்கிறியா? இங்க வாயா. அந்த
அமைதியாகிறம்மா,
மூஞ்சில போட்டா மட்டும்.
அமைதியாடா.
அப்பா அப்பா அப்பா, மூஞ்சில போட்டா மட்டும், மூஞ்சில போட்டா மட்டும்.
ம்
அப்பா கால் பொறுமையா போ.
ஆமாம்.
இவன் மூஞ்சில போட்டு பாரு, எப்படி வந்தான்னு பாருங்க.
ஆ ஏய் இவனை துவச்சிட்டு அப்புறம் போடலாம்டா. இவனை துடைக்கிட்டு துணி இல்லைடா.
அம்மா, லட்டுக்கு அவனுக்கு கடை சித்து இது போடலாமா?
ஆ திரும்படா திரும்படா திரும்படா.
திரும்ப சூத காட்டு.
ஆ ஆ இதா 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 இதா.
ரெண்டு பேரும் வீடியோ மறைக்கிறீங்க வாயா.
இங்க வா.
ஒருத்தர் இந்த பக்கம் நிக்க வை, அந்த பக்கம் ஒருத்தர் நிக்க வை.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஆ அப்படி இல்லை, அப்படி இல்லை. அங்கே நில்லு, அங்கே இரு.
சார் ஒரு கேன.
செக்மெண்ட் பண்ண.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
லட்டே, நீ அக்கா நிக்கிறல, அங்க போ. இன்னும் சவுத் வரமா போ. அப்படி நில்லு.
ஐயா, அப்பா பேண்ட்லாம் நிறைய. அப்பா, நீ மூஞ்சிக்கு சோப்பு இல்லையா?
ஆ
எனக்கு மூஞ்சிக்கு சோப்பு இல்லையா? சொல்லு அப்பா.
இது கீழே பாரு. தோ போட போறேன். தம்பி கண்ணை மூடு, கண்ணை மூடு. ஷாம்பு தலைக்கு போடுறான் கருப்பன் தலையில ஷாம்பு. இவருக்கு ஷாம்பு போய் ரேட்டு கேட்டா அவர் ஷாம்புவோட விலை 300 ரூபாவும். பொய்யால 1 ரூபாய் ஷாம்பு போடாதே இவனுங்க.
அம்மா
நாங்களே 1 ரூபாய் ஷாம்பு தான் போடுறோம். இவங்க என்னடா 3 ரூபா ஷாம்பு? எங்களா கூடயே சேர்ந்து நீ அதான் பண்ணுங்க. இரு இரு, அவனுக்கு கண்ணு எரிய போகுது, இரு.
சாப்பாடு.
டேய் ஏந்திரா ஏந்திரா, நீ குளிச்சுட்டல, அங்கே போய் நில்லு, நீ ஏந்து நில்லு.
அப்பா, என்னப்பா அப்பா கத்தவே இல்ல.
அவன் நல்ல பையன், ரொம்ப நாள் கழிச்சு குளிக்க வைக்கணும்ல, அவனுக்கு விஷமா இருக்கும். நைட்டு தூங்குவான் போறான் பாரு.
அப்ப மட்டும் கண்ணு எறிவதா?
என்னவோ அமைதியாக இருக்கிறான். இரு, அந்த கேப்லேயே அவனை முடிச்சிடலாம்.
சரி சரி, மூக்க நடி.
காதுக்கு டேய், ஏந்திரா லட்டு. ஓகேடா. ஆ, சூப்பரா வருதுமா வாசனை. ஆ, மோந்து பார், மோந்து பார். இந்த தூத்த மோந்து பார்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
கேமரா போய் நின்னு பேசு.
அங்க பாருங்க, கிளம்ப குளிக்க வச்சாச்சு.
ஆமா, கருப்பனை குளிக்க வச்சாச்சு. இப்போ அவனுக்கு வந்து Dress போட்டு விட போறோம். அதாவது நம்ம லட்டோட Dress தான் அவன் போட்டுக்க போறான். இப்போ அவனுக்கு போட்டு விட்டுலாமா?
ராம்ஜப்பா.
ஓ, ஏய் போடா டேய்.
இதோ நான் கொஞ்சம் ஃபுல்லா வைக்கவா?
ஆ. ஆமா. ஆ, போடா கருப்பா, போடா போ. டேய் போடா போ. ஆ போ.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏய் லட்டு பண்ணிடு. ஏய் வீடியோ ஆஃப் பண்ணுங்க, நான் குளிக்கிறதுல அடிக்கிறீங்க. எடுப்பியா?
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
அப்பா குளிக்கிட்டே இருக்கலாங்க. சூப்பரா அப்பா குளிக்கிட்டே.
வச்சிருவேன்.
சோடதையும் மண்ணில் போட்டுறேன்.
போடு போடுமா.
நான் இல்ல பச்சை மேல போறல. டேய், இப்ப நீ சொல்லு. அப்பா இங்க பாருப்பா. அப்பா எங்க பாரு.
அவன் சரி, கேமரா கொஞ்சம் அந்த பக்கம் திருப்பே.
ஏன்?
ஆ, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே அப்படியே அப்படியே.
நான் அந்த பக்கம் திரும்ப சொல்றியா?
ஐயோ ஐயோ, காமிச்சி.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ஆ.
அட போமா, திருப்பிட்டேன். சைலண்டா செய்ய வேண்டிய வேலைலாம் டார்ச் ஏற்றி காமிச்சிங்கிறீங்க.
காமிச்சிட்டனே.
பாரு.
தெரியுது. என்ன?
எங்க கருப்பனை காமி, கருப்பன் என்ன பண்றான்னு காமி.
எங்கடா உட்காம கருப்பங்கானம். இந்த எதை கருப்பங்க காணோம்.
குடு கை.
இது வச்சுக்கிறேன், இது வச்சுக்கிறேன்.
தெரியுது, அங்க போன்ல பாரு, தெரியுதா இல்லையான்னு?
ஆமா இருமா, அப்பா காமிக்கிறான்.
ஏன் அவனுக்கு புடிச்ச ட்ரெஸ் கொடு.
எப்படி போட்டா? அம்மா, எப்படி போட்டா?
காலை ஊத்தி அப்புறம் தலையா விடு.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
ஏய், அங்க தெரியுது, எனக்கு தெரியுது. தலையில இல்லடி, நீ அவுக்குற மாதிரி. அப்படி இல்லடி, இப்படி அவுடி. ஆ, அப்படிதான் அவுரு. ஏய், வாழ விடா.
ஆர்ச்சர் பண்ற ராஸ்கல்.
ஏய், அவுரு, அவுரு, அவுரு.
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டு
நான் ஃபர்ஸ்ட் போனா, ஃபர்ஸ்ட் போகலாம்.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ஐயோ, காமிச்சிட்டேன்.
ஐயோ, என்ன காமிச்சா?
தெரியுதே.
ஆ, வா, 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 வா.
ஏய், வேணாம், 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 வேணாம்.
ஆஹா, கிளம்பிட்டாயா?
போதும், bye.
கிளம்பிட்டாயா?
Okay, bye, see you. போங்க.
வா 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 வா. ஐயா ஐயா.
ஊத்திடுவேன், உங்க அம்மா வந்தா திட்டுவாங்க. போயிடு, ஓடிடு.
கேம் கேம் பாப்பு கேம்.
வீடியோ விடு, வீடியோ ஆஃப் பண்ணு. ஓ my God, தன்வினை தன்னை சுடுன்றாங்களே தானா? சரி சரி, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன வித்தையா காட்டுறாங்க? போங்கடா.
மா, ப்ளீஸ் ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க ப்ளீஸ்.
மாமா, ஆஃப் பண்ணாத ப்ளீஸ் மா. ஓகே, ஆஃப் பண்ணாத.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நான் இதுக்கப்புறம் உங்களை குளிக்கும் போது காட்ட மாட்டேன். ஏய், வர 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 வர. ஐயோ.
ஐயோ, போச்சே.
அம்மா, நானும் வருவேன் அந்த பக்கம்.
ஏய், என்ன என்னன்றீங்கப்பா? என்ன, போங்க.
அம்மா, நான் காட்டுமா. அம்மா, எங்களை காட்டாதம்மா.
போ போ.
அம்மா, அங்க காட்டாமா. ஐயோ.
ஐயோ, எங்கன்னா உச்சா போடுறீங்களா?
இப்ப காட்டு.
மூடியடா.
இப்ப காட்டுமா, இப்ப காட்டு. அச்சோ.
சப்ஸ்கிரைப் பண்ண
மறந்துடாதீங்க.
பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை
கிளிக் பண்ணுங்க.